ஒரு தவாவில் ஒரு கப் வேர்க்கடலை போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததும் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கோங்க. அடுத்து அரை கப் கருப்பு எள்ளு போட்டு வறுத்துக்கலாம். அடுப்பு கம்மியாக எரிய விட்டு வறுத்துக்கோங்க. இந்த அளவு குண்டு குண்டாக வந்ததும் வேறு ஒரு தட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அரை கப் தேங்காய் துருவல் போட்டு வறுத்துக்கலாம். அடுத்து பேனில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. முந்திரி பருப்பு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு வறுத்துக்கலாம். அதே தவாவில் ஒரு கப் ராகி மாவு போட்டு வறுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. பச்சை வாசனை போக ஒரு பத்து நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. ராகியில் கால்சியம் சத்து நிறையா இருக்கிறதுனால இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடுத்து வறுத்து ஆற வச்ச வேர்க்கடலை, எள், தேங்காய் மூணையும் மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போது ஒரு நாலு ஏலக்காய் எடுத்து தோல் எடுத்துட்டு உள்ளே இருக்கிற விதையை மட்டும் போட்டுக்கலாம். இப்போது வறுத்து ஆற வச்ச ராகி மாவை போட்டுக்கலாம். ஒரு கப் வெல்லம் போட்டு நல்லா கலக்கிற அளவு நல்லா அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க.
அதில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரியை போட்டு நல்லா கலந்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. இதில் இருக்கிற வேர்க்கடலையில் புரோட்டீன் சத்து இருக்குது. எள்ளில் இரும்பு சத்தும் ராகி மாவில் கால்சியம் சத்தும் நிறையா இருக்கிறதுனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை சாப்பிட்லாம். இப்போ சத்தான ராகி லட்டு தயாராகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள்.